அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருப்பவர்கள் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தை எப்படி விரதம் இருப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. கிருஷ்ணர் பிறந்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு 2024 ஆகஸ்ட் 26ஆம் தேதி கிருஷ்ணர் பிறந்த தினமான கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. அஷ்டமி திதி அன்னைக்கு தான் கிருஷ்ணர் பிறந்த தினம். அஷ்டமி திதியானது ஆகஸ்ட் 26ஆம் தேதி காலையில் 9:13 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 7:30 மணி வரை உள்ளது. அதே சமயம் ரோகிணி நட்சத்திரமானது ஆகஸ்ட் 26ஆம் தேதி இரவு 9:41 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 8:54 மணி வரை இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இணைந்து வரும் நேரம் இரவு நேரம் என்பதால் அது கிருஷ்ணர் அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலை வேளையில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக கருதப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கிருஷ்ணரின் பக்தர்கள் 24 மணி நேரமும் விரதத்தை கடைபிடித்து நள்ளிரவில் தங்களது விரதத்தை முடித்துக் கொள்வது வழக்கம். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் விரதம் இருப்பவர்கள் செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. அந்நாளில் நீங்களும் விரதம் இருக்க விரும்பினால் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாம கிருஷ்ண ஜெயந்தி அன்று செய்ய வேண்டியவை என்னவென்று பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் விரதம் இருப்பவர்கள் உணவு ஏதும் சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் விரதம் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் மருந்து எடுத்துக்கொள்பவராக இருந்தால் பழங்களை மட்டும் சாப்பிடலாம். அதுபோல அரிசியில் சமைத்த உணவை தவிர ஜவ்வரிசி கஞ்சி, சப்பாத்தி போன்றவை சாப்பிடலாம். அது மட்டுமன்றி அந்நாளில் விரதம் இருப்பவர்கள் தேவைப்படுபவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீரை தானமாக செய்வது மிகவும் நல்லது என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றன. இப்படி செய்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்குமாம். மேலும் அந்த நாளில் பசுக்களுக்கு உணவு அளிப்பது புண்ணியமாக கருதப்படுகிறது. விரதம் இருப்பவர்கள் நாள் முழுவதும் சோர்வாக இல்லாமல் முழு ஆற்றலுடன் இருக்க பழங்கள் மற்றும் உலர் பழங்களை சாப்பிடலாம். இப்போ நாம கிருஷ்ண ஜெயந்தி அன்று செய்யக்கூடாதவை பற்றி பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் வீட்டில் வெங்காயம் பூண்டு பயன்படுத்தவே கூடாது. வெங்காயம் பூண்டு சேர்க்கப்படாத உணவை தான் வீட்டில் சமைக்க வேண்டும். அதுபோல இறைச்சி மற்றும் அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் டீ மற்றும் காபி குடிப்பதை தவிர்க்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் முடிந்த அளவிற்கு எண்ணெய் உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக பழங்கள், பால், பழ ஜூஸ் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். பகவான் கிருஷ்ணராக அவதரித்த தினத்தை தான் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி அப்படின்ற பெயர்லலாம் கொண்டாடப்படுது. கிருஷ்ணர் அவதரித்த இந்த நாளில் நாம விரதம் இருந்து அவரை வழிபட்டா கிருஷ்ணரே நம் வீட்டிற்கு வந்து அருள் புரிவதாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்க விரும்பும் பக்தர்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்தினம் ஒரு வேளை மட்டுமே உணவை சாப்பிட்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். பெண்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு அடுத்த நாள் விரதத்தை நிறைவு செய்வது மிகவும் சிறப்பானது. ஏனெனில் ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் நிறைவடையும் வரை கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் வழக்கம். இந்த நாளில் கிருஷ்ணரை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்பதும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகாலை எழுந்து நீராடிவிட்டு பிறகு வீட்டை சுத்தம் செய்து அரிசி மாவினால் கோலமும் போட்டு மாவிலையால் தோரணங்கள் அமைக்க வேண்டும். பூஜை அறையையும் சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். வீட்டு வாசலில் இருந்து பூஜை அறை வரை பூக்கள் போட வேண்டும். இப்படி செய்தால் குழந்தை கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைப்பதாக அர்த்தம். அது மட்டுமன்றி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் கிருஷ்ணரின் படத்தை வைத்து பூக்களால் அலங்கரித்து கிருஷ்ணருக்கு பிடித்த உணவுகளான வெண்ணெய், சர்க்கரை, அவல், முறுக்கு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து பூஜை செய்து வழிபட்டு பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். மேலும் அந்நாளில் சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணரின் கதைகளை சொல்ல வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை காலையில் வழிபடுவதை விட மாலையில் வழிபடுவதுதான் நல்லது. ஏனென்றால் கிருஷ்ணர் நள்ளிரவில் தான் பிறந்ததாக புராண கதைகள் சொல்லப்படுகின்றது. இந்நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு செல்வ வளம் மற்றும் மகாலட்சுமி பரிபூரண அருள் கிடைக்கும். அது மட்டுமன்றி குழந்தை இல்லாதவர்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதமிருந்து குழந்தை கிருஷ்ணரை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை.